ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறது யூசிங் ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தடு. அதாவது ஆக்சிடேஷன் எண் முறையில் சமன்பாடுகளை சமன் செய்ததில் புக் பேக்கில் செகண்ட் இது பார்த்துருக்கோம் எக்ஸசைஸு. ஸோ இதில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் எம்எனுக்கு பார்க்குறேன். ஸோ அதே எலமெண்ட்டுக்கு ரைட் சைடில் எம்எனுக்கும் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறேன். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல இதில் ப்ளஸ் செவனாக இருக்குது, ரைட் சைடில் ப்ளஸ் ஃபோராக இருக்குது ஆக்சிடேஷன் நம்பர். அதே மாதிரி சல்ஃபருக்கு பார்க்குறேன், லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் அதே சல்ஃபருக்கு பார்க்குறேன், ப்ளஸ் ஃபோராக இருக்குது இங்கே ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு, ரைட் சைடில் ப்ளஸ் சிக்ஸாக சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ யார் ஆக்சிடேஷன் ஆயிருக்கா ரிடக்ஷன் ஆயிருக்கான்னு இந்த ஆக்சிடேஷன் நம்பர் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். நெக்ஸ்ட்டு அந்த டிஃப்ரென்ஸை வச்சு கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இதில் வேறு எதுவும் மல்டிப்ளை பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இதில் கொடுத்துருக்கேன் வீடியோவில், அதில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பொட்டாசியத்தை சோடியம் சல்ஃபரை இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறதை வச்சு அந்த நம்பரை வச்சு நம்ம ரைட் சைடில் பேலன்ஸ் பண்ணி வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் எம்எனை மட்டும் பேலன்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பேலன்ஸ் பண்ணி ஓவரால் ஈக்குவேஷன் என்னன்ட்டு பார்த்துருப்போம். ஸோ இந்த இதுக்கான ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you students.